Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ரைஸை யூஸ் பண்ணி வந்து ரைஸ் கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டானதும் ஹெல்த்தானதும் கூட. நம்ம மைதா, கோதுமை மாவு அப்படிங்கிறத யூஸ் பண்ணுறதாண்டி நம்ம வந்து சின்ன பிள்ளையிலேருந்து நம்ம சாப்பிட்டு கொண்டுட்டு இருக்க அந்த பாரம்பரியமான ரைஸை யூஸ் பண்ணி செய்கிறதுனால நமக்கு ஹெல்த்தும் அதிகம், அதே மாதிரி நமக்கு விருப்பமாகவும் இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபும் சின்னதாக ஒரு லைக்கும் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த ரைஸ் கேக் செய்கிறதுக்கு வந்து ஒரு கப்பில் வந்து பச்சரிசி எடுத்துக்கிறேன். ஒரு 200 கிராம் அளவு இருக்கும். இதை வந்து ஒரு 3 ஹவர்ஸ் வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துருங்க. க்ளீன் பண்ணிவிட்டு ஊற வச்சதுக்கப்புறமா நம்ம வந்து மிக்சியில் போட்டு நல்லா வந்து நம்மளால் முடிஞ்ச அளவு வந்து நல்லா வந்து ஃபைனாக வந்து நம்ம வந்து அரைச்சிப்போம். அதுலேயே ஒரு 3-4 ஏலக்காய் பீஸ் போட்டுங்க. போட்டதுக்கப்புறமா அதை அரைச்சி வச்சுக்கலாம். அடுத்து வந்து ஒரு அரை கப் அளவு வந்து தேங்காய் எடுத்துக்கினேன். தேங்காய் எடுத்து அதையும் நல்லா வந்து பால் புழிஞ்சு எடுத்துக்கணும். பாருங்கள், ரைஸ் வந்து அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்து வந்து வெல்லம். வெல்லம் வந்து உங்களுக்கு ஸ்வீட்டு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு கப் இல்லைன்னா முக்கால் கப் எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு கப் எடுத்துக்கிட்டேன். ஒரு கப்பை வந்து சும்மா வந்து வெல்லம்லாம் கரையிற அளவு இருந்தாலே போதும். பாகுபதம் அதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி பாகு காய்ச்ச வேண்டியதான். நெக்ஸ்ட்டு நம்ம பாகை ஃபில்டர் பண்ணி அதில் ஊற்ற வேண்டியதான். ஒரு அரை கப் அளவு பாகு இருந்தது. அதே மாதிரி தேங்காய் பாலும் நல்லா திக்காக அரை கப் எடுத்து ஊற்றிட்டேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியதான். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சோண்டு வந்து சோடா உப்பு போட்டுங்க, பேக்கிங் சோடா. அது கொஞ்சோண்டு வந்து உப்பு, நார்மல் உப்பு போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுமாரி ஒரு குக்கர் இல்லைன்னா வந்து கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரத்தில் கொஞ்சோண்டு நெய் 2 ஸ்பூன் ஊற்றிட்டு எல்லா இடமும் வந்து நெய் வந்து பரவுற அளவு வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. ஊற்றிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி பேட்டரை வந்து ஊற்ற வேண்டியதான். ஸோ இதை ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம இருந்தாலே போதும். ஃபஸ்ட்டு வந்து குக்கர் வந்து நல்லா ஹீட் ஆகணும். ஹீட் ஆனதுக்கப்புறமா வந்து ஊற்றிக்கிங்க. மாவு நல்லா ஊற்றுனதுக்கப்புறமா கொஞ்சம் ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 1 மினிட் அளவு வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக வந்து சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷத்தில் நீங்கள் வந்து குக் பண்ணி இறக்கிட்டா ஈஸியாக வந்து கேக் வந்து ரெடி ஆகிடும். ஸோ ஒரு 10 மினிட்ஸில் வந்து நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிடுங்க ஸ்டவ்வை. ஆஃப் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து ஒரு ஃபோக்கோ இல்லைன்னா வந்து ஏதோ ஸ்டிக்கோ வச்சு நீங்கள் குத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு 10 மினிட்ஸில் இறக்குனதுக்கப்புறமா அப்படியே விட்டுடுங்க. விட்டதுக்கப்புறமா ஒரு 10 மினிட்ஸில் வந்து அப்படியே வந்து ஆறிடும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்தோம் அப்படின்னா வந்து கேக் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். ரொம்ப ரொம்ப டேஸ்டான பாரம்பரியமான ரெசிபியாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கேக் ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் போடுற ரெசிபி எல்லாமே ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அதுமாரி பெரியவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.